வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாட்டின் உயிரி பொருளாதார வளர்ச்சி கடந்த பதினோரு ஆண்டுகளில் நூற்று நாற்பது பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தற்போதைய தேவை என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தர்மபுரியில் புதிய பேருந்து நிலையம் இன்னும் இரண்டு மாதங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கூடுதல் மகளிருக்கு உரிமை தொகை அடுத்த மாதத்திலிருந்து வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகம் மற்றும் காரைக்காலை சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாட்டின் உயிரி பொருளாதார வளர்ச்சி கடந்த பதினோரு ஆண்டுகளில் நூற்று நாற்பது பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் அறிவியல் தொழில்நுட்பம் படைப்பாற்றல் திறன் மாநாட்டை இன்று துவக்கி வைத்து உரையாற்றிய பிரதமர், நம் நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமாக அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டினார். ஆராய்ச்சி மேம்பாட்டிற்கான செலவினங்கள் கடந்த பத்தாண்டுகளில் இருமடங்காக உயர்ந்திருப்பதாக கூறிய பிரதமர், பதிவு செய்யப்பட்ட காப்புரிமைகளும் பதினேழு மடங்கு உயர்ந்திருப்பதாக குறிப்பிட்டார். நம் நாட்டில் ஆறாயிரம் அதிநவீன ஸ்டார்ட் அப் தொழில்நுட்ப நிறுவனங்கள் எரிசக்தி மற்றும் தரமுயர்த்தப்பட்ட பொருட்கள் பிரிவில் பணியாற்றுவதாக அவர் எடுத்துரைத்தார். செமி கண்டக்டர் பிரிவு மாபெரும் வளர்ச்சியை எட்டியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொழில்நுட்ப மாற்றங்களின் முன்னோடி நாடாக இந்தியா தற்போது உருவெடுத்துள்ளது என்று கூறிய பிரதமர், திறன் மேம்பாட்டு சூழலை உருவாக்கும் ஆராய்ச்சிகளை இலகுவாக மேற்கொள்ளும் வழிமுறைகளுக்கு அரசு உயர் முன்னுரிமை வழங்குவதாக எடுத்துரைத்தார். தொழில்நுட்ப மையமாக நம் நாட்டை தரமுயர்த்தும் அரசின் அண்மைக்கால கொள்கைகள் சீர்திருத்தங்களால் தற்போது சிறப்பான பலன்கள் கிட்டுவதாகவும் மகிழ்ச்சி வெளியிட்டார். தனியார் துறைகளிலும் ஆராய்ச்சியை ஊக்குவிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆராய்ச்சி மேம்பாடு படைப்பாற்றல் திறன் நிதியத்தை பிரதமர் துவக்கி வைத்தார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீர்திருத்தம் தற்போது மிகவும் தேவை என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்குரிமை வைத்துள்ளவர்கள், இறந்தவர்களின் வாக்குகள் கண்டறியப்பட்டு நீக்க வகை செய்யப்படும் என்றார். உண்மையான வாக்காளர்களை இணைப்பதற்கான வாய்ப்பு இதன் மூலம் உருவாகி உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை இன்று விசாரித்த தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா தலைமையிலான அமர்விடம் தேர்தல் ஆணையம் இதனை தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு வாக்காளருக்கும் படிவங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை சரிபார்த்து அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி சிறப்பு தீவிர திருத்த பணிகள் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழுமையான பரிசீலனைக்கு பின்னரே இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்து யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்தியாவுடன் வலுவான தொடர்புகளை விரிவுபடுத்த பஹ்ரைன் விரும்புவதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் doctor Abdul Latif bin Rashid Al Zayani கூறியுள்ளார். புதுடெல்லியில் ஐந்தாவது இந்திய பஹ்ரைன் உயர்நிலை கூட்டு ஆணைய கூட்டத்தில் இதனை தெரிவித்த அவர், மத்திய கிழக்கு பகுதிகளில் அமைதியையும் நிலைத்தன்மையும் உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பேச்சுவார்த்தைகள் பரஸ்பர மதிப்பு மரியாதை மூலம் இதற்கான சாத்தியக்கூறுகளை அவர் சுட்டிக்காட்டினார். காசா அமைதி இதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த அனைத்து நாடுகளும் உரிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பிராந்திய அமைதியை முன்னெடுத்து செல்வதே பஹ்ரைன் நாட்டின் உயர் முன்னுரிமை என்றும் டாக்டர் அல்சியானி குறிப்பிட்டுள்ளார். பஹ்ரைனுடனான பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக அமையும் என்று டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தெலங்கானா மாநிலம் ரங்காரெட்டியில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்த பத்தொன்பது பேரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத்தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து, முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து, வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு, பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு, வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தர்மபுரியில் புதிய பேருந்து நிலையம் இன்னும் இரண்டு மாதங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சோகத்தூர் பகுதியில் பத்து ஏக்கர் பரப்பில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பேருந்து நிலைய பணிகளை இன்று ஆய்வு செய்த முதலமைச்சர் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளை அறிவுறுத்தினார். தடங்கம் பகுதியில் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து மூன்று ஏக்கரில் அமைந்த சிப்காட் தொழில் பூங்காவையும் முதலமைச்சர் பார்வையிட்டார். இப்பூங்காவில் தொழில் தொடங்க இருநூற்றி ஓரு நிறுவனங்கள் விண்ணப்பித்த நிலையில் ஏழு நிறுவனங்களுக்கு நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மின்சாரம், பேட்டரி மூலம் இயங்கும் வாகனங்களுக்கான உதிரி பாகங்கள், பேட்டரி உற்பத்தி நிறுவனங்களுக்கு இதில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. மகளிர் முன்னேற்றத்திற்காக பல திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார்.
ராணிப்பேட்டையில் நடைபெற்ற அரசு விழாவில் இருபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டி பேசிய அவர், அடுத்த மாதம் முதல் கூடுதல் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்றார். மகளிர் பேருந்து திட்டத்தின் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் எண்ணூற்று இருபது கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறிய அவர், மாதந்தோறும் தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் ரூபாய் வரை மகளிரால் இதன் மூலம் சேமிக்க முடிவதாக எடுத்துரைத்தார். தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். காரைக்கால் மற்றும் தமிழக பகுதிகளிலிருந்து நாட்டுப்படகு, விசைப்படகுகள் மூலம் மீன்பிடிக்க சென்ற முப்பத்தைந்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டு காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இம்மீனவர்களின் மூன்று விசைப்படகுகளும் ஒரு நாட்டுப்படகும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே நாட்டுப்படகில் இருந்த நான்கு மீனவர்கள் போதைப்பொருள் கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இலங்கை போலீசாரிடம் இவர்கள் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிகிறது. நாகை தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான திரு ஆர் என் ரவி மாணாக்கருக்கு பட்டங்களை இன்று வழங்கினார். இதில் நானூற்று நாற்பத்தேழு பேருக்கு இளநிலை பட்டமும் அறுபத்தைந்து பேருக்கு முதுகலை பட்டமும் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் தேசிய அடையாள அட்டை பெறுவதற்கான சிறப்பு முகாமில் உரிய ஆவணங்களுடன் பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி சிவசவுந்தரவள்ளி அறிவுறுத்தியுள்ளார். இம்முகாம் நாளையும் வரும் ஆறு, பத்து, பதினொன்று, பதிமூன்று தேதிகளிலும் நடைபெறும் என்று எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நாளை நவம்பர் நாலு செவ்வாய்க்கிழமை அன்று ஆம்பூர் ஐஇஎல்சி காது கேளாதோர் நிதி உதவி மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது. முகாமில் பங்கு பெறும் குழந்தைகளை மருத்துவர்கள் சோதித்து அவர்களின் தன்மைக்கேற்ப மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வழங்கவும், மேலும் அடையாள அட்டையை மாற்றி அமைக்கவும் குழந்தைகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இம்முகாமிற்கு மாற்றுத்திறனாளிகள் தேவையான ஆவணங்களான பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மூன்று ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஏற்கனவே உள்ள மருத்துவ பரிசோதனை குறிப்புகளுடன் வருகை புரிந்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
மயிலாடுதுறையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர் பங்கேற்ற மாரத்தான் ஓட்டத்தை மாநில பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் யூரியா உரத்துடன் இணைப்பொருட்களை சேர்த்து விற்பனை செய்யும் உர விற்பனையாளர்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி பொற்கொடி எச்சரித்துள்ளார். பெரம்பலூரில் தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் பங்கேற்க உள்ள தமிழக அணிக்கான வீர வீராங்கனைகள் தேர்வு நாளையும் நாளை மறுநாளும் நடைபெற உள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருநாட்டியாந்தான்குடி ரத்தினபுரீஸ்வரர் திருக்கோவிலில் மியாவாக்கி முறையில் குறுங்காடு அமைக்கும் பணிகள் இன்று தொடங்கியுள்ளன. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் சீசன் தொடங்கிய நிலையில் அதனை காண வரும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்று வனத்துறை அறிவுறுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தின் பறவைகள் சீசன் துவங்கிய நிலையில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் குவிந்துள்ளன. பறவைகளை காண ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாடு, வெளி ஊர்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என்பதால் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இருக்கைகள், குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, பறவைகளின் புகைப்படங்கள் வரையப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் உயிரி பொருளாதார வளர்ச்சி கடந்த பதினோரு ஆண்டுகளில் நூற்று நாற்பது பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தற்போதைய தேவை என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தர்மபுரியில் புதிய பேருந்து நிலையம் இன்னும் இரண்டு மாதங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கூடுதல் மகளிருக்கு உரிமை தொகை அடுத்த மாதத்திலிருந்து வழங்கப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகம் மற்றும் காரைக்காலை சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.